வணக்கம். வங்கதேசத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த அரசியல் கட்சியாக அவாமி லீக் உள்ளது. அவாமி லீக்கிற்கு அடுத்தபடியாக வங்கதேசத்தின் வலுவான அரசியல் கட்சி பிஎன்பி தான். இந்த பிஎன்பி மற்றும் மோடி அரசுக்கு இடையே ஒரு காலகட்டத்தில் பெரும் பிணக்கு நிலவி வந்தது. அதற்கு காரணம் இந்தியா ஷேக் ஹசீனாவுடன் நல்ல நெருக்கத்தை பேணி வந்ததுதான். ஹசீனா அங்கு ஆட்சியில் இருந்த காலத்தில் இந்தியா பங்களாதேசுடன் நல்ல உறவையும் நல்ல ஒப்பந்தங்களையும் ஏற்படுத்தி நல்லிணக்கத்துடன் முன்னேறியது. இந்தியாவின் நலன்களுக்கு எதிராக ஹசீனா எதுவும் செய்ததில்லை. எனவே இந்தியா ஹசீனாவை ஆதரித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியா ஹசீனாவை ஆதரிப்பதால் இயல்பாகவே அவாமி லீக்கின் எதிர்க்கட்சியான பிஎன்பிக்கு இந்தியா மற்றும் மோடி அரசுக்கு எதிராக சிறிய வெறுப்பு ஏற்படுவது இயல்பான ஒன்றுதான். அதனால்தான் கடந்த சில காலமாக பிஎன்பி இந்தியாவிடம் பெரும் அக்கறை காட்டியிருக்கவில்லை. ஆனால் நரேந்திர மோடியின் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையையும் அவர் தமக்கு சாதகமாக மாற்றும் வல்லமை பெற்றவராவார். அதன் காரணமாகத்தான் தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக narendra modi பதவியில் இருக்கிறார். மோடி இன்று வரை ஒரு தேர்தலில் கூட தோல்வி அடைந்ததில்லை என்பது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட 2000 முதல் இன்று வரை தொடர்ந்து ஒரு ஆட்சியாளராக இருந்து வருகிறார். குஜராத்தின் முதலமைச்சர் அல்லது இந்தியாவின் பிரதமர் என்ற வகையில் தொடர்ந்து முக்கிய அதிகாரத்தை வகிக்கும் ஒரு நபராக இருந்து வருகிறார். அதற்கு காரணம் அவரது தலைமை பண்பும் தொலைநோக்கு பார்வையோடு விரைவாக முடிவுகளை எடுக்கும் திறனுமாகும். இப்போது பிரதமர் மோடியின் ஒரு ட்வீட் மிகப்பெரிய அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதாவது வங்கதேசத்தில் பிஎன்பி என்ற அரசியல் கட்சியின் மிகவும் சக்தி வாய்ந்த தலைவராவார் காலிதா ஷியா. அவாமி லீக்கில் ஷேக் ஹசீனா எப்படி சக்தி வாய்ந்தவரோ அதுபோலவே பிஎன்பியில் சக்தி வாய்ந்த தலைவர் காலிதா ஷியா தான். தற்போது அவரது ஆரோக்கிய நிலை சிறப்பாக இல்லை. மிகவும் கடுமையான ஆரோக்கிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகிறார் அவர். இந்த நேரத்தில் தான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ஒரு ட்வீட் வந்துள்ளது. பேகம் காலிதா ஷியாவின் ஆரோக்கியம் குறித்து அறிந்ததில் மிகவும் கவலையாக உள்ளது. பல ஆண்டுகளாக வங்கதேசத்தின் பொது வாழ்விற்கு அவர் அளித்த பங்களிப்பு மிகப்பெரியதாகும். அவர் விரைவில் குணமடைவதற்கு நமது மனமார்ந்த பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்களும் அவருடன் உள்ளன. சாத்தியமான எல்லா வகையிலும் சாத்தியமான அனைத்து உதவிகளையும் வழங்க இந்தியா தயாராக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார் பிரதமர். அதைத் தொடர்ந்து பிஎன்பி தரப்பில் இருந்து வெளியான பதிலில் பிஎன்பி தலைவர் பேகம் காலிதா ஷியா விரைவாக குணமடைவதற்கான வாழ்த்துக்களுக்கும் அதோடு அவரது அக்கறை நிறைந்த செய்திக்கும் மரியாதைக்குரிய இந்திய பிரதமருக்கு பிஎன்பி மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறது. பாரத பிரதமரின் நல்லெண்ண நடவடிக்கையையும் ஆதரவு வழங்குவதற்கான தயார் நிலையையும் பிஎன்பி கட்சி வெகுவாக பணிவோடு பாராட்டுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது பிரதமர் நரேந்திர மோடியின் அந்த பதிலை நல்லெண்ணத்தின் நடவடிக்கை என்று பிஎன்பி கூறியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு தெளிவாக தெரியும் எப்போது எங்கே எப்படி பதிலளிக்க வேண்டும் என்பது. உண்மையில் அவாமி லீக் தொடர்ந்து ஆட்சியில் இருப்பதால் பிஎன்பிக்கு மிகுந்த வெறுப்பு இருந்து வந்தது.
அவாமி லீகை எப்படியாவது வெளியேற்ற வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். உதவுவதாக சொல்லி பல தீவிரவாத அமைப்புகள் பிஎன்பியிடம் வந்தார்கள். அவ்வாறு அவர்கள் அனைவரும் சேர்ந்து அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தானின் முயற்சியின் பலனாக அவாமி லீகை வெளியேற்றி தற்காலிகமாக முகமது யூனுஸ் என்ற தீவிரவாதியை பதவிக்கு கொண்டு வந்தார்கள். அப்போதும் கூட பிஎன்பி தங்களுக்கு சாதகமாக விஷயங்கள் மாறும் என்று நினைத்தது. ஆனால் பின்னர் பிஎன்பிக்கு புரிந்தது, பிஎன்பிக்கு அதிகாரம் கொடுப்பதல்ல அவர்களின் நோக்கம், அதன் பின்னணியில் விளையாடியவர்களின் நோக்கம் வங்கதேசத்தை தகர்த்து அங்கு அவர்களுடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதாக இருந்துள்ளது என்று. அவர்களின் இலக்கு அவாமி லீக் மட்டுமல்ல, மெதுவாக பிஎன்பி என்ற அரசியல் கட்சியையும் சிதைப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றன என்று பிஎன்பி சமீபத்தில் உணர்ந்துள்ளது. இந்திய பிரதமர் narendra modi பொருத்தமான நேரத்தில் பிஎன்பியின் தலைவருக்கு ஏற்பட்ட ஆரோக்கிய பிரச்சனையையும் அவர் சிகிச்சை பெறும் நேரத்தையும் கருத்தில் கொண்டு இந்த ட்வீட்டை செய்துள்ளார். வங்கதேசம் அவ்வளவு பெரிய சக்தி அல்ல. அப்படி இருக்க அந்த நாட்டின் எதிர்க்கட்சியாக உள்ள ஒரு கட்சியின் தலைவரது உடல்நலக் குறைவு விஷயத்தை இந்திய பிரதமர் வேண்டுமானால் புறக்கணிக்கலாம். அமெரிக்காவின் எதிர்க்கட்சியில் யாருக்காவது ஏதாவது அதுபோல் நடந்தாலும் கூட இந்திய பிரதமர் பதிலளிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் இங்கு பிரதமர் தெளிவாகவே ஒரு குறிப்பிட்ட இலக்குடன் தான் பதிலளித்துள்ளார். பிஎன்பி அணிகளை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு முயற்சி இதன் பின்னால் நிச்சயம் இருக்கிறது. அதாவது இந்தியா பிஎன்பியுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இந்தியாவிற்கு சாதகமான நிலைப்பாட்டிற்கு அவர்களை கொண்டு வரும் முயற்சி ஆரம்பித்திருக்கலாம். ஏற்கனவே அவாமி லீக் இந்தியாவிற்கு சாதகமான கட்சியாகத்தான் இருக்கிறது. மற்றொரு வலுவான அரசியல் கட்சியான பிஎன்பியின் தலைவர்களும் இந்தியாவுடன் இணைந்தால் நிச்சயமாக அது நமக்கும் நல்லதாகும். அதனால் முகமது யூனுஸின் நடவடிக்கைகளை தடுக்க முடியும். மேலும் பிஎன்பியை பயன்படுத்தி அங்கு ஒரு அரசியல் அழுத்தத்தை கொண்டு வந்து விரைவில் தேர்தல் நடத்தி முகமது யூனுஸை அதிகாரத்திலிருந்து வெளியேற்றவும் முடியும். பெரிய திட்டங்களின் ஒரு பகுதியாக இருக்கலாம் நாம் காணும் பல செயல்களும் பதில்களும். என்னவானாலும் பிரதமர் மோடியின் இந்த ட்வீட் பிஎன்பியுடன் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குவதற்கான அடித்தளமாகவே பார்க்கப்படுகிறது. கடுமையான இந்தியா எதிர்ப்பை வெளிப்படுத்திய ஒரு அரசியல் கட்சியாகத்தான் இருந்தது பிஎன்பி. அங்குதான் நாம் கனடா விளைவை புரிந்து கொள்ள வேண்டும். கனடாவில் ஜஸ்டின் ட்ரூடோ இருந்தபோது இந்தியா கனடா உறவு எவ்வளவு சீர்குலைந்தது என்பதை நாம் பார்த்தோம். ஆனால் இன்று இந்தியாவும் கனடாவும் ஆஸ்திரேலியாவும் சேர்ந்து தொழில்நுட்ப பகிர்வு போன்ற விஷயங்களில் முன்னேற்றங்களை ஏற்படுத்துவதை இலக்காக கொண்டு ஒரு குழுவை உருவாக்கியுள்ளன. இதுதான் புவியியல் அரசியலின் விசித்திரமான உண்மையாகும். அங்கு நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை. எப்படியாயினும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தெரியும் எப்போது எங்கு எப்படி நிற்க வேண்டும் என்பது. வங்கதேசத்தில் இந்தியா இறங்கி விளையாடுகிறது என்றுதான் நாம் கருத வேண்டியுள்ளது. ஜெய்ஹிந்த்.